Hi guys, நாங்க தான் உங்க RoRiRi Ragalaiz. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்களோட Birthday celebration. எங்க Birthday அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்ததுனால எங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ்க்கு சாக்லேட்ஸ் கொடுக்கறதுக்காண்டி சாக்லேட்ஸை எடுத்து வச்சுட்டு ஸ்கூல் பஸ் வந்தோடனே கிளம்பிட்டோம். எங்க Birthday ட்ரெஸ் கலர் கிரீன்னால கிரீன் தீம்லயே கிளம்பிட்டோம். எங்க பஸ் கலரும் கிரீனா இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், சூப்பரா இருந்திருக்கும். நாங்க ஈவினிங் வந்த உடனே எங்க அம்மா எங்களுக்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் செஞ்சிருந்தாங்க. அது எங்களுக்கு ஊட்டி விட்டாங்க. அது ஆஸ் யூஷுவல் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அன்னைக்கு ஸ்கூல்ல இருந்து எங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்திருந்த Birthday கார்ட்ஸு, கிஃப்ட்ஸு எல்லாத்தையும் ஓபன் பண்ணி எங்க அம்மாட்ட காமிச்சிட்டு இருந்தோம். நாங்க கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது எங்க பெரியம்மா நிறைய சாக்லேட்ஸு, கேக்ஸு, ஐஸ்கிரீம்ஸு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கிட்டயே எங்களோட எல்லா கிஃப்டையும் காமிச்சிட்டு இருந்தோம். அவங்களுக்கும் எங்களோட கிஃப்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களோட அங்கிளும் ஆன்ட்டியும் எங்களுக்கு Birthday விஷ் சொல்றதுக்கு வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் நாங்க ஜாலியா பேசிட்டு இருந்தோம். நடுவுல எங்க தம்பி அவனோட ஜம்பிங் பேக்கோட நல்லா ஜாலியா நின்றுட்டு இருந்தான். எங்க Birthday செலிப்ரேஷன்ல ஃபர்ஸ்டா நாங்க ப்ரேயர் பண்றதுக்கு சர்ச்சுக்கு போயிட்டோம். நெக்ஸ்ட் எங்க Birthday செலிப்ரேஷனை கொண்டாடுறதுக்காண்டி ஹைவேல இருக்கிற எங்க அப்பாவோடைய ஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பிட்டோம். உள்ள என்டர் ஆகும் போதே அவங்க எல்லாத்தையுமே சுத்தி பார்த்துட்டே உள்ள போயிட்டு இருந்தோம். எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அங்க இருக்கிறதுலே ஹைலைட்டு அங்க இருக்கிற மினி வாட்டர் ஃபால். அதுக்கு பக்கத்துலயே நாங்க கேக் கட் பண்ண முடிவு பண்ணிட்டோம். எப்படி இருக்கு இந்த மினி வாட்டர் ஃபால்?
இதான் எங்களுடைய ஸ்பெஷல் சின்சான் கேக். எங்க Birthday celebration எங்க Birthday கேக்ல கேண்டில் செட் ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் எங்களோட Birthday கேக்கை நாங்க கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் எல்லாரும் எங்களுக்கு Birthday song பாடினாங்க. அப்புறம் எங்க அம்மாவும் அப்பாவும் எங்களுக்கு கேக் ஊட்டி விட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரித்தீஷ் கேண்டில நான் தான் ஓடுவேன், கேண்டில நான் தான் ஊதுவேன்னு சொல்லிட்டு மொத்த கேண்டிலையும் அவனே ஊதி முடிச்சான். நெக்ஸ்ட் எங்க Birthday celebration வந்த எல்லாருக்கும் நாங்க கேக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் எங்களுடைய டைனிங்க்கு நாங்க போயிட்டோம். அங்க போய் நாங்க ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்க எங்களோட டின்னரை சூப்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் நாங்க நானோட கிரீன் சிக்கன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா எங்களோட தீம் கிரீன்ல. நாங்க ஆர்டர் பண்ண டிஷ் எல்லாம் ஒன் பை ஒன்னா வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்க எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட் கீ ரைஸ் வந்துச்சு. நெக்ஸ்ட் எங்களோட ஃபேவரட் ஷவர்மா வந்துச்சு. ஃபிஷ் ஃபிங்கர் வந்த உடனே ரித்தீஷ் நல்லா ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நெக்ஸ்ட் வந்த நூல் பரோட்டாவை நாங்கள் எல்லாரும் ஜாலியாக சாப்பிட ஆரம்பிச்சோம். ஃபைனல் டச்சா ப்ளூ லைம் ஜூஸோட எங்கள் டின்னரை நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டு குரூப்பாக ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் எங்களுடைய செக்ஷனான பிளேயிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் நாங்கள் எலிஃபன்ட் ஸ்லைடில் நல்லா ஜாலியாக சர்க்கிள் விளையாடிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் நாங்கள் கர்வ் ஸ்லைடில் மூணு பேருமே சேர்ந்து ஜாலியாக சர்க்கிள் விளையாண்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் நாங்கள் ஊஞ்சல் விளையாண்டுட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் ஸ்ப்ரிங் ஏரோப்ளேன்ல ரோஷன் ஒரு குட்டி பாப்பா மாதிரி கியூட்டா விளையாண்டுட்டு இருந்தான்.
நெக்ஸ்ட் எங்க தம்பி ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல டோட்டல் மங்கியாவே மாறி அங்க இருக்கிற ஒரு சுத்துல கேம்ல நல்லா சுத்தி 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 விளையாண்டுட்டு இருந்தான். நெக்ஸ்ட் ரோஷன் ஒரு லாரியில போய் ஏறி உட்காந்துட்டு நாம லாரியிலேயே வீட்டுக்கு போலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். நாங்களுமே லாரியில போய் ஏறி உட்காந்துட்டு இதை டிரைவ் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். முடியல, ஏன்னா அதுவே ஒரு டைனிங் தான். நாங்க அதுல ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இந்த செட்டப் ரொம்ப அழகா இருக்குல்ல? ஃபைனல் டச்சா நாங்க ஹைவேல இருக்கிற இன்னொரு டைனிங்ல போய் டீ காஃபி குடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டீ ரொம்ப சூடா இருந்ததுனால எங்க அப்பா டீ ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டீ ஆத்துற ஸ்டைல ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஆத்தி முடிச்சுட்டு எனக்கு தான் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்களே எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கு கொடுத்தாங்க. டேஸ்டா இருந்துச்சு. எல்லாரும் டீ குடிச்சு முடிச்சதுக்கு பிறகு நானும் ரோஷனும் ஒரு குட்டி ஹேண்ட் கேம் விளையாண்டுட்டு இருந்தோம். அன்னைக்கு டே ஃபுல்லாவே ரொம்ப ஜாலியா போச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.